தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மார்க்கண்டேய முனிவர் அப்படின்னாவே நமக்கு ஞாபகம் வருது சிவபுராணம் தான். அதுல அஸ்வபதி அப்படிங்கிற ஒரு மன்னர் இருக்காரு. அந்த மன்னருக்கு வந்து நல்ல சீரும் சிறப்புமா இருக்காரு. அவருக்கு வந்து நிறைய வந்து நல்ல குணங்களும் இருக்கு. அவரோட குணத்துக்கு ஏத்த மாதிரி அவரோட நாட்டையும் நல்ல வளமா வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரே ஒரு சிறு குறை இருக்கு. அது என்ன குறை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. அவர் குழந்தை இல்லைங்கிறனால ரொம்ப மன வருத்தத்துல இருந்தாரு. அதே சமயம் அவர் வந்து நிறைய வந்து கோயில்களுக்கு போயிட்டு வேண்டுதல் வச்சு நிறைய தியானம் பண்ணி நிறைய எப்படியாவது எனக்கு ஒரு குழந்தை இருக்கணும், எனக்குன்னு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு நிறைய தவமா இருக்காரு. அந்த அவரோட வேடு வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. அந்த பெண் குழந்தைக்கோட பேர் தான் சாவித்ரி. அந்த சாவித்ரிங்கிற பேரு வந்து ஏத்த மாதிரி அந்த பெண் வந்து மிகவும் பேரழகியா இருக்கா. யார் பார்த்தாலும் அந்த ரம்பை, ஊர்வசி, மேனகைன்னு நம்ம சொல்வோம் இல்லைங்களா, அழகுக்கு மிகவும் வந்து பேர் போனவங்கன்னு சொல்லிட்டு அவங்கள விட அவங்களே பார்த்து வந்து வியந்து போற அளவுக்கு மிகப்பெரிய பேரழகி இந்த சாவித்ரி. அவ்வளோ அழகான பெண்மணிக்கு வரன் தேடுறாங்க. ஒரு திருமண வயது வந்ததும் அவருக்கு அவருக்கு வந்து சுயம்பரம் வைக்கிறாங்க. சுயம்பரம் வச்சு நிறைய ஆஹ் இளவரசர்கள் வந்து நிறைய வராங்க. நிறைய நாட்டு மன்னர்கள் வந்து வந்து பெண் கேட்குறாங்க. ஆனா யாரையும் வந்து சாவித்திரிக்கு வந்து அந்த அளவுக்கு மனம் வந்து பார்த்த உடனே வந்து பிடிக்கிற அளவுக்கு இல்லை. இருந்தாலும் வந்து நிறைய இவளும் வந்து நிறைய ஊருக்கு மற்ற நாடுகளுக்கும் வந்து கேள்விப்படுற அரசர்களை வந்து இவளும் சந்திச்சு பார்க்கறா. பார்க்கும்போது அவர் யாரையுமே அவளுக்கு வந்து அந்த அளவுக்கு பிடிக்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு நாள் வந்து சரி என்னோட மனதுக்கு யாரை பார்த்ததும் வந்து நான் பிடிக்குதோ, அவங்களோட குணம் பிடிச்சிருக்கோ அவங்கள தான் நான் மணந்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உறுதியா இருந்ததுனால அவரோட தந்தையான அஸ்வபதியும் வந்து அவங்கள வந்து எந்த தொல்லையும் பண்ணல. ஏன்னா என்னோட வாரிசா இருக்கிறது இந்த பெண் குழந்தை தான், எனக்கு அப்புறமா வந்து வர வரக்கூடிய அந்த இளவரசன் என் மகளை வந்து மணக்கக்கூடிய மணாளன் தான் என்னோட நாட்டை என்ன மாதிரியே சிறப்பா வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கிறதுனால என் மகள் தேர்ந்தெடுக்கக்கூடியவன் தான் வந்து சிறந்தவனா இருப்பான் அப்படின்னு அவரும் அவசரப்படாம பொறுமை காத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த ஆஹ் சாவித்திரி வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாள் வந்து காட்டு பகுதிக்கு சும்மா வந்து சும்மா சுற்றி பார்க்க வந்து செல்றாங்க. சென்றிருக்கும் பொழுது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்து ஒரு ஒருத்தனை பாக்குறாங்க, ஒரு மரம் வெட்டியை பாக்குறாங்க. மரங்களை வெட்டி எடுத்துக்கிட்டு போறாங்க. அவனை பார்த்ததுமே வந்து ஏதோ வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்குள்ளார ஒரு சின்ன வந்து ஒரு தோணுது, நமக்கு அவங்க விருப்பப்படுறாங்க அவனை பார்த்ததுமே, அந்த மர வெட்டியை பார்த்ததுமே. அந்த மரம் வெட்டுபவன் வந்து மரத்தை வெட்டிட்டு அதை எடுத்துக்கிட்டு திரும்பி போயிட்டு இருக்கான். அவனுக்கே தெரியாம அவனை பின் தொடர்றாங்க சாவித்திரி.
பின்தொடர்ந்து போய் பாக்குறாங்க. பார்த்ததும் வந்து ஒரு சின்ன ஒரு குடிசை இருக்கு. அந்த குடிசைக்குள்ள காட்டுக்குள்ளாரையே இருக்கு. அந்த குடிசைக்குள்ளார போயிட்டு அந்த விறகை வச்சுட்டு அந்த குடிசைக்குள்ளார வந்து அவனோட தாய் தந்தையர் இருக்காங்க. அவங்கள வந்து ரொம்பவும் வந்து உபசரிச்சு நல்லா பாசமா பாத்துக்கிறான். இதை பின்தொடர்ந்து அவங்கள என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து சாவித்திரி பாக்குறாங்க. அந்த இருவருக்குமே, அந்த மரவெட்டியோட தாய் தந்தையர் இருவருக்குமே வந்து கண் பார்வை இல்லாதவங்க. கண் பார்வை இல்லாத அவங்களோட தாய் தந்தையரை இவ்வளோ பாசமா பாத்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனதையும் வந்து பறி கொடுத்துட்றாங்க சாவித்திரி. அதுக்கப்புறமா தன்னுடைய தந்தையிடம் வந்து தன்னோட விருப்பத்தை வந்து சொல்றாங்க. எனக்கு இந்த மாதிரி நான் காட்டுல ஒரு மரம் வெட்டிய பார்த்தேன், அந்த காட்டுலதான் ஒரு ஓரத்துல குடிசையில வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவன்தான் எனக்கு மணாளனா வரணும், நான் அப்படி ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு வந்து அவரோட அவளோட அவளோட தந்தை கிட்ட வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்களோட தந்தையும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, சரி உன்னோட விருப்பம்தான் என்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க வந்து தொடங்குறாங்க. அவன் வந்து ஒரு மரம் வெட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, பிற்காலத்துல வந்து உன்னை மணந்து ஒரு இந்த நாட்டையே ஆளட்டும், நல்ல குணம் படைத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுனால அப்படின்னு அவரும் ஆசைப்படுறாரு. அந்த இடைப்பட்ட நேரத்துல வந்து நாரதர் வரார். நார நாரதர் வந்து அந்த மரம் வெட்டிய பற்றின சில தகவல்களை சொல்றாரு. என்ன தகவல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் வந்து சாதாரண மரம் வெட்டி கிடையாது, சால்பு நாட்டை ஆண்ட மன்னன் இவரு அப்படின்னு சொல்லிட்டு தகவலை சொல்றாங்க. நிறைய பேருக்கு வாரி வாரி கொடுத்த வள்ளல் இவரு, எல்லாருக்கும் வாரி கொடுத்து கொடுத்து பிறரால ஏமாற்றப்பட்டதுனால இந்த நிலையில இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண மனிதன் இல்லை, இவர் ஒரு உயர்ந்த மனிதன் தான் அப்படின்ற தகவலையும் கொடுக்குறாரு. கேட்ட உடனே ரொம்ப ஒரு மகிழ்ச்சி ஆயிடுது அந்த மன்னருக்கு. ஏன்னா ஒரு மன்னனுக்கு வந்து இன்னொரு மன்னனாக அஹ் இருந்தவனிடம் வந்து ஒரு மறுபடியும் ஒரு ஆட்சி கொடுக்கும் போது இன்னும் சிறப்பா ஆள்வாங்க இல்லைங்களா. ஒரு சாதாரண மனிதனா இருக்கான் அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் இருந்தது. அவன் கையில எப்படி நாட்டை ஒப்படைக்கிறது அப்படிங்கிற அந்த வருத்தமும் கொஞ்சம் இருந்தது. இப்ப அந்த வருத்தமும் இல்லாம முழு திருப்தி அ அஸ்வபதிக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல கூடவே ஒரு வந்து ஆஹ் சோகமான செய்தியும் சொல்றாரு. அவனோட ஆயுட்காலம் இன்னும் பனிரெண்டு மாதம்தான். அதுக்கப்புறமா அந் அந்த மரம் வெட்டியாக இருக்கக்கூடிய அவன் பெயர் சத்தியவான். அந்த சத்தியவானோட ஆயுள் இன்னும் பனிரெண்டு மாதம் காலம்தான். அதுக்கப்புறமா அவன் இறந்துருவான் அப்படிங்கிற வந்து சோக செய்தியும் சொல்றாங்க. உடனே வந்து அந்த மன்னன் வந்து யோசிக்கிறான், என்னதான் இருந்தாலும் தந்தை நிலையில அவர் இருக்கிறாரு, தன்னோட மகளோட வாழ்க்கை அவள் தொடங்கி வாழ தொடங்கிய கொஞ்ச காலத்திலேயே அவளோட வாழ்க்கை வந்து சோகத்துல விழுந்துரும் அப்படிங்கும் போது யாருமே அனுமதிக்க மாட்டாங்க இல்லையா. அதனால வந்து அவங்க வந்து இந்த திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு தடை பண்றாரு. பண்ண உடனே சாவித்ரி, இல்ல என் மனதை கவர்ந்தவர் அவர்தான், அதே சமயம் அவனோட குணங்கள் எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கிறதுனால நான் சத்தியவானை தான் மணப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இறுதியில வந்து அவங்க சாவித்திரியோட முடிவுக்கே வந்து ஒப்புக்கொள்றாங்க அவரோட தந்தை. இருவரோட திருமணமும் சிறப்பா நடக்குது. இருவரோட வாழ்க்கையும் நல்லா சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும் போது பல காலங்கள் நகர்ந்து போயிட்டே இருக்கு. ஆனா வந்து சத்தியவானிடம் வந்து இந்த செய்தியை வந்து சாவித்திரி சொல்லவே இல்லை. ஆனாலும் தன்னோட மனசுக்குள்ளாரே போட்டு அந்த வருத்தத்தை தான் மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்காங்க சாவித்திரி. அவங்களோட விவசாய நிலங்கள் கொஞ்சம் இருக்கு. அந்த நிலத்துல வந்து கொஞ்சம் விவசாயம் எல்லாம் செய்யறாங்க. அப்படியே வந்து அந்த அரசர் தன் தந்தையும் வந்து அப்பப்போ போது பார்த்துக்கிட்டு அவங்க அந்த காட்டுல நான் அவரோடயே போய் வாழணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு அவங்களோட மாமனார் மாமியாரை வந்து ரொம்ப சிறப்பாகவும் பார்த்துக்கிறாங்க, செய்யறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு நாள் அவங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா, தன் தோட்டத்துல வந்து அந்த விவசாயம் வேலைகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென மயங்கி விழுந்துறாரு சத்தியவான். அந்த மயங்கி மயங்கி விழுந்த உடனே வந்து அஹ் சா சாவித்திரிக்கு வந்து முன்கூட்டியே தெரியும் அவர் இந்த நாள்ல தான் இறக்க போறாருன்னு. ஆனா எல்லாத்தையும் தனக்குள்ளாரியே தன் கணவரிடம் சொல்லாமல் ஒளித்து மறைத்து வைத்து கொண்டிருந்தாங்க. அந்த இறந்துட்டு உடனே வந்து அங்க அவர் மயங்கி விழுந்த உடனே அவரோட மரணம் ஆயிடுறாரு. ஆனா உடனே வந்து அவளுடைய கண்ணுக்கு வந்து அந்த யமதர்மன் போயிட்டு இருக்கிறது தெரியுது. தெரிந்த உடனே வந்து அதாவது பத்தினி பெண்களுக்கு அந்த மாதிரியான தெய்வங்கள் கண்டிப்பா கண்களுக்கு தெரியும். பத்தினியான அந்த சாவித்திரி கண்ணுக்கு வந்து யமதர்மன் தெரிகிறாரு. உடனே போயிட்டு அந்த யமதர்மன் முன்னாடி தடுத்து வந்து எனக்கு எப்படியாவது என் கணவரோட உயிரை வந்து மீட்டு கொடுங்க, திரும்ப வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேக்குறாங்க. கேட்டதும் வந்து அந்த யமதர்மன் வந்து கொடுக்கல. ஏன்னா இவனோட ஆயுட்காலம் முடிந்தது, என்னால வந்து இவனோட ஆயுள வந்து மீண்டும் கொடுக்க முடியாது, நீ ஒரு பத்தினி பெண், அதனால நான் உன்னோட கண்ணுக்கு நான் தெரிஞ்சிருக்கேன், ஆனா கண்டிப்பா உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளு, நான் தரேன், ஆனா இதை என்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் சொல்லிடுறாரு. உடனே சாவித்திரி என்ன பண்றாங்கன்னா, சரி இந்த வரம் வேண்டாம், எனக்கு வேற வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மாமனார் மாமியார் இருவருக்கும் வந்து இத்தனை காலம் பார்வையற்று இருந்தாங்க, வெளியில இருக்க பசுமைகளையும் இயற்கை வளங்களையும் பார்த்து அவங்க ரசிக்கணும், அதுக்காக அவங்களுக்கு பார்வை மீண்டும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த பார்வையும் கொடுக்கணும், அவங்க பிற்காலத்துல சந்தோஷப்படுற மாதிரி, இத்தனை காலம் கண் இல்லாம அவங்க அவஸ்தையோட இருந்தாங்க, பிற்காலத்துல சந்தோஷமா இருக்கிற மாதிரி அந்த பார்வையோடு அவங்களுக்கு நான் நூறு குழந்தைகளை பெத்து கொடுத்து அவங்கள வந்து இன்னும் சந்தோஷமா வளர்த்துக்கணும், தனிமையில இருக்கவங்கள சந்தோஷமா பார்த்துக்கணும், அந்த வரம் மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே யமதர்மன் யோசிக்காம வரம் கொடுத்துட்றாரு. கொடுத்ததுக்கு அப்புறமா கேக்குறாரு, நான் வந்து என்னுடைய கணவனை இழந்துட்டா நான் எப்படி வந்து நூறு குழந்தைங்களுக்கு வந்து தாயாக முடியும்? அந்த நூறு குழந்தைங்களுக்கு தாயாகணும்னா எனக்கு என்னுடைய கணவன் வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன்ட்ட கேக்குறாங்க.
யமதர்மன் வந்து ஏற்கனவே வரம் கொடுத்ததுனால அந்த வேற வழி இல்லாம மறுபடியும் சாவித்திரியோட கணவரையும் வந்து உயிர்ப்பிச்சு கொடுக்குறாரு. கொடுத்த உடனே தான் வந்து அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க சாவித்திரி. இதனாலதான் வந்து சத்தியவானை காத்த சாவித்திரி, சத்தியவான் சாவித்திரி அப்படிங்கிற பெயர் வந்தது. இதுதான் சாவித்திரியோட கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நம்புறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.